ஒன்றிய அரசின் மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தின் பெயர் மாற்ற நடவடிக்கைகளை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் சாட்சிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாட்சிய சட்டம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலாக உள்ள நிலையில் நாடு முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கைவிட வலியுறுத்தி கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்தில் சட்டத்தின் பெயர்களை மாற்றி பாசிச வடிவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் பல்வேறு எதிர்ப்புகளை மீறி அமல்படுத்துவதாகவும் ஒன்றிய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
முப்பெரும் சட்டத்தினை முப்பெரும் சட்டத்தினை நிறுத்தி வை, நிறுத்தி வை, சட்டங்களை சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, அனுமதியோ, அனுமதியோ.
ஒன்றிய அரசின் சட்ட திருத்தத்தை கண்டித்து கும்பகோணம் தலைமை தபால் அலுவலகம் முன்பு நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அரசு, மத்திய அரசு, பெரும் குற்றவியல் சட்டங்களை திருத்தாதே. மக்கள் விரோத, மக்கள் விரோத சட்ட திருத்தத்தை, சட்ட திருத்தத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.